அனைவருக்கும் வணக்கம். இன்று மே இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று தொண்ணூற்றி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு ஐம்பது பைசாவும் பத்து கிராமிற்கு ஐந்து ரூபாயும் குறைந்துள்ளது. ஒரு கிலோவிற்கு ஐநூறு ரூபாய் குறைந்துள்ளது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கும் பத்து கிராம் தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் thangaththin vilai. இன்று இருபத்தி நான்கு கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு ஐந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து நூற்று இருபத்தைந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எழுபத்தி ஓராயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் thangaththin vilai. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு ஐந்து ரூபாயும் எட்டு கிராம் ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி ஆறாயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.